அறிவு என்பது ரொம்ப டீட்டெயிலாக படிக்கிறாங்க. அப்படி பார்த்தா பள்ளிக்கூடம், வாத்தியார், அதை கற்றுக் கொடுக்கறதுக்கே ஒரு வாத்தியார் தேவைப்படுது, பேராசிரியர்கள் தேவைப்படுது. ரொம்ப டீட்டெயிலாக கற்றுக்கிறாங்க. அப்படி அணு அணுவாக கற்றுக்கொள்கிறார்கள். புத்தகம்லாம் விளக்கி சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால தான் மக்கள் என்ன பண்ணுறாங்க, அறிவுனா நமக்கு வராது, அது பிரம்மாண்டப்படுத்துகிறாங்க. அறிவு என்பதை பிரம்மாண்டப்படுத்தி படுத்தியதால் தான் நிறைய மக்கள் அறிவை தேடி போக போகக்கூடாது, அது நம்மளால் முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பெரிய பெரிய தடி தடிதடியான புத்தகங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தா ஒரு இன்ஜினியரிங் புத்தகத்தெல்லாம் பாருங்கள், ஒரு மருத்துவ புத்தகம், ஒரு எம்பிபிஎஸ் படிக்கிற புத்தகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண மக்கள் மலைத்து போய் த தலை கிறுகிறுக்க விழுந்துருவாங்க. அந்த அப்போ வந்து விஞ்ஞானியோட புத்தகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இவங்க இதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க, எப்படித்தான் இவர்கள் இதெல்லாம் புரிந்து கொள்கிறார்களோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பெரிய மலைப்பே வந்துடும். மலைப்பு அப்போ வந்து அறிவுங்கிறது இவ்வளோ பிரம்மாண்டமானது போலுக்க, இவ்வளவு நுணுக்கம் நிறைந்தது, இப்படி அணு அணுவாக ஆராய்ச்சி பண்ணி கிடைக்கக்கூடியது தான் அறிவு அப்படிங்கும்போது நிறைய மக்கள் என்ன பண்ணிடுறாங்க, நமக்கு இது வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அதனால தான் மூட நம்பிக்கைக்குள்ளே போயிடுறாங்க. எப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு இசைன்னு வச்சு ஒரு பாட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இசையமைப்பாளர் வந்து ஒரு பயங்கரமாக பாட்டு போடுறாரு. ஓ, இசைனா இப்படி தான் போலுக்க, அது பயங்கரமாக இருக்கும், அந்த மாதிரி அப்படி பாட்டு லயம், அது ஒன்றுமே புரியலை, இதை என்ன இசை எப்படி உருவாக்குறாங்க, எப்படி பாட்டு பாடுறாங்க தெரில. இல்லை சாதாரண மக்களுக்கு ஒன்றுமே தெரில, ஒரு மலைப்பாக இருக்குது, ஒரு பிரம்மா. அப்போ நமக்கு இசை வராது. அது மாதிரி டான்ஸு பயங்கரமாக டான்ஸ் ஆடுறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பாட்டுக்கு அப்படியே சொல்லி வச்ச மாதிரி குரூப் டான்ஸ் அப்படி சொல்லி வச்ச ஒரே மாதிரி அசைவுகள் எவ்வளோ, எப்படி இவங்க அதை கண்டுபிடிக்கிறாங்க, எப்படி உருவாக்குறாங்க, எப்படி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி மலைப்பாக இருக்கும்போது அப்போ நமக்கு டான்ஸ் வராது. இது டான்ஸுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது, அது பயங்கரமானது, அது பிரம்மாண்டமான, அப்போ நமக்கு டான்ஸ் வராது. அப்படி ஒரு ஒரு கவி ஒரு கவிதை அல்ல எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு இசையாக இருக்கட்டும், ஒரு பாடலாக இருக்கட்டும், ஒரு கதை எழுதுறது, இது எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது. அப்போ மக்கள் என்ன பண்ணுறாங்க, இது நமக்கு வராது. அது மாதிரி அறிவுங்கிறது பள்ளிக்கூடத்தில் வாத்தியார், அது வந்து வாத்தியார் கற்றுக் கொடுக்கணும், பேராசிரியர் கற்றுக் கொடுக்கணும். அது ஒரு பெரிய புத்தகம் வச்சுருப்பார், அதை அவர் முன்கூட்டியே படிப்பார், அதை விளக்கி சொல்லுவார், தேர்வு வைப்பாங்க, கஷ்டப்பட்டு படிக்கணும். அப்படி பெறுவது தான் அறிவு. அப்படிங்கும்போது அறிவு என்பது பிரம்மாண்டமானது, அது அவ்வளோ எளிதாக நீ பெற முடியாது அப்படிங்கும்போது மக்கள் என்ன பண்ணுறாங்க, அப்போ அறிவை தேடி நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது போனால் அவ்வளோ ஈஸியாக நமக்கு கிடைக்காது. ஈஸியாக கிடைச்சாதான் பெரும்பாலான மக்கள் ஈஸியாக எது கிடைக்குதோ அதை நோக்கி தான் போவாங்க. அப்போ அறிவுங்கிறது இங்கே என்னவா இருக்குது, கல்லூரி, பல்கலைக்கழகம், பெரிய பெரிய புத்தகங்கள், பெரிய பெரிய பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பிரம்மாண்டப்படுத்தி பயமுறுத்தி வச்சுருக்கோம். அறிவுன்னா சும்மா கிடையாது. அந்த மாதிரி தடி தடியாக புத்தகம் இருக்கு பாரு, அதான் அறிவு, அதுக்குள்ளே தான் இருக்குது அறிவு, அதை உன்னால் புரிஞ்சிக்க முடியாது, எட்டி பார்க்காத, உனக்கு தலை சுத்தும் அப்படின்ற மாதிரி. அப்போது மக்கள் என்ன பண்ணிடுறாங்க, நம்மளால் அறிவை அறிவை கற்றுக்கொள்ள முடியாது, அறிவை தெரிந்து கொள்ள முடியாது, அதனால் என்ன பண்ண பெரும்பாலான மக்கள் என்ன பண்ணுறாங்க, வந்து அப்படியே பின்வாங்கிடுறாங்க. பின்வாங்கும்போது மூட நம்பிக்கைக்குள்ளே போயிடுறாங்க. அவங்களுக்கு எதுவுமே நமக்கு தெரியல, நம்ம ப நம்ம வந்து அந்த மாதிரி பெரிய பெரிய தடித்தடியான புத்தகங்களை படிக்கலை. அதெல்லாம் வந்து பெரிய பெரிய தடித்தடியான புத்தகங்களை படிக்கிறாங்க பாருங்கள். பல்கலைக்கழகங்களே இன்ஜினியரிங், டாக்டரு, அது மாதிரி விஞ்ஞானி, ஆராய்ச்சி படிப்பு, அவர்களுக்கு மட்டும்தான் அது அறிவு என்பது வரும், நமக்கு அது வராது அப்படின்னு சொல்லி மூட நம்பிக்கைகள். அதனால அவங்களுக்கு அறியாமை ஏற்படு. அறி அறிவுங்கிறத நம்மளால் முயன்றால் பெற முடியாது. அது எல்லாரையும் படிக்கிற பசங்க வந்து ஒரு வகுப்பில் ஒரு நாலஞ்சு பேர் தானே இருப்பாங்க. அப்போ மற்ற பசங்களாம் என்ன நினைப்பாங்கன்னா, நமக்கு வந்து அறிவு அறிவு என்பது ஒரு சிலருக்கு தான் அது வரும், மற்றவங்களுக்குலாம் அது வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறியாமை தான் வந்து அறியாமை என்பது இப்படித்தான் உருவாகுது. ஒரு மலைப்பு, ஒரு அறிவை அறிவை இவங்க பிரம்மாண்டப்படுத்துகிறாங்க. அதனால தான் வந்து அறிவை பிரம்மாண்டப்படுத்தி அச்சுறுத்துறாங்க. அறிவுன்னா சும்மா கிடையாது, நீ சாதாரணமாக பெற முடியாது, அவ்வளோ ஈஸியாக கிட்ட வராது அப்படின்ற மாதிரி பயமுறுத்துறாங்க. அதனால் அறிவுங்கிறது அப்படிப்பட்டது. அதனால் அது எப்படி ஒரு இசையோ ஒரு பாடல் ஒரு நடனம் எப்படி நம்ம பிரம்மாண்டப்படுத்துகிறாங்க. ஒரு நாடகம், நாடகங்கிறது அப்போ அந்த மாதிரி கலை எளிய வடிவங்கள் இல்லாமல் அது வந்து பிரம்மாண்டப்படுத்தும் போது, ஒரு விளையாட்டுனா ஃபுட்பால்னால் சும்மா கிடையாது, பயங்கரமாக ஓடி விளையாடணும், உயிரை கொடுத்து விளையாடணும், அப்போ தான் ஃபுட்பால் அப்படின்னோடனே மக்கள் என்ன பண்ணுறாங்க, விளையாடுறதை நிறுத்திடுறாங்க. அதுக்கு முன்னாடி சிம்பிளாக விளையாண்டுட்டு இருந்தாங்க, எளிமையாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. எப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பல்லாங்குழி அது இதுன்னு. அப்போ திடீர்னால என்ன பண்ணாங்க வியாபாரிகள், என்ன பண்ணாங்க, இந்த விளையாட்டை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. கால்பந்து, கிரிக்கெட்டு, உயிரை கொடுத்து பயங்கரமாக பயிற்சி எடுத்து சாகசங்கள் சாதனைகள்லாம் செய்யும்போது, ஓ விளையாட்டுனா இப்படி தான் இருக்கும் போலுங்க, அப்போ நாம் விளையாடுறதெல்லாம் விளையாட்டே கிடையாது, குழந்தைத்தனமானது, அதனால் விளையாடுவதை நிறுத்திவிடு, நம்மளால் அப்படியும் விளையாட முடியாது, இப்படியும் விளையாடக்கூடாது, ஏன்னா இது நம்ம குழந்தைத்தனமாக விளையாடுறோம், இது விளையாட்டு கிடையாது. அதே நேரத்தில் அவங்க அவங்கள மாதிரி நம்ம விளையாடுறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்காது, அதனால் விளையாடுறதை நிறுத்தி வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிரு அப்படிங்கிற மாதிரி. அப்போ விளையாட்டை பற்றின அறிவு மக்களுக்கு எல்லாம் வரும். அது மாதிரி தான் க அறிவு இருக்குல்ல, கல்வி அறிவு அப்படின்னு சொல்கிறாங்கள, கல்வி அறிவு அது என்னென்னா, அது பள்ளிக்கூடத்துலேருந்தும் கல்லூரியிலிருந்தும் புத்தகங்களிலிருந்தும் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள்லாம் விளக்கி சொன்னால் தான் அது நம்மளால் பெற முடியும். அது முறைப்படி படிக்கணும். அப்படி அப்படி படிக்கிறவங்க ஒரு எல்லாருமே வந்து புத்தக படிப்பு அதெல்லாம் வராது அப்படின்னா, வராதவங்களுக்கு அறிவு இல்லை, அது வர்றவங்களுக்கு மட்டும்தான் அறிவு சொந்தமானது, அது பிரம்மாண்டமானது, நீ முயற்சி பண்ணாது. அப்போ மக்கள் என்னமோ முயற்சி பண்ணுறதுல பின் வாங்கிறாங்க. அப்போ நமக்கு அவ நமக்கு வந்து புத்தக படிப்பு வரவில்லை என்றால் நமக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். நம்மளாம் அறிவு அறி அறிவை தெரிந்து கொள்கிற த ஒரு திறமை நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு நினச்சிறாங்க. இதுதான் வந்து இந்த மாதிரி ஒரு மலைப்பை ஏற்படுத்தி அதன் மூலம்தான் அறியாமை அதிகமானது காரணம், மூட நம்பிக்கைகள் அதிகமானது காரணம் என்னென்னா, அறிவுன்னா அது மலைப்பானது, பிரம்மாண்டமானது, டீட்டெயிலாக போகணும், அணு அணுவாக போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவு. சரி, அவ எதுக்காக இவ்வளோ டீட்டெயிலாக படிக்கிறாங்க?
எவ்வளோ இவ்வளோ டீட்டெயிலாக ஏன் அறிவு இப்போ ஒரு புத்தகத்தில் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள்லாம் விளக்கி சொல்கிற அளவுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக ஏன் படிக்கிறாங்கன்னா, இதுக்கு இதுக்கு ஒரு இதுக்கு உள்நோக்கம் இருக்குது. என்ன நோக்கம் அப்படின்னா, இவ்வளோ டீட்டெயிலாக படித்தாதான் இது இந்த இயற்கையை பற்றிய ரகசியங்களை தான் இப்போ படிக்கிறாங்க. அறிவுன்னு நம்ம எதை நினைக்கிறோம் அப்படின்னா, இயற்கையை பற்றிய மறைந்திருக்கிற ரகசியங்கள். அதை நம்ம தெரி ரகசியம்னா ரகசியமாக தான் இருக்கணும், அதை நம்ம தெரிஞ்சிக்கூடாது. அதை வந்து அதை நம்ம வந்து படிக்கிறோம். படிச்சுக்கிட்டு அதை வச்சு ச அந்த விதிமுறையை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறோம். ஒரு வாகனத்தை கண்டுபிடிக்கிறோம், மின்சாரத்தை கண்டுபிடிக்கிறோம், மின் சாதன பொருட்களை கண்டுபிடிக்கிறோம், அப்புறம் வந்து கப்பல், பிளைனு, இப்படி எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறோம். பேருந்து, வாகனங்கள், இப்படி வீ வீட்டு உபயோகப் பொருட்கள், மிக்சி, கிரைண்டர் எல்லாமே இந்த மாதிரி இந்த மாதிரி நுணுக்கமாக விளக்கமாக ரொம்ப ஒரு பிரம்மாண்டப்படுத்தப்பட்ட அந்த அது ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டனால தான் இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் சாத்தியமாகியது. ஆக இந்த மாதிரி கண்டுபிடித்து ஒரு ஒரு சொகுசான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பள்ளிக்கூடத்தில் கற்பிக்கிறாங்க. பள்ளிக்கூடத்தில் கல் கல்வி அறிவு அதோட நோக்கம் என்னென்னா, நாம் ஒரு சொகுசான வாழ்க்கை வாழணும். கடைசியில் அவங்க நாளைக்கு என்ன பண்ண போகிறாங்க, ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோனா, இன்ஜினியரானா வீடு கட்டுவாங்க, அல்லது வந்து வேறு இன்ஜினியரும் இருக்காங்க, நம்ம டாக்டரு அப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இந்த மாதிரி ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ்வதற்கு தான் அறிவியலை இவ்வளோ டீட்டெயிலாக ப படிக்கிறாங்க, இவ்வளோ பிரம்மாண்டப்படுத்துகிறாங்க. அறிவியல் வந்து ஏன் இவ்வளோ நுணுக்கமாக படிக்கிறாங்க, அணு அணுவாக ஏன் படிக்கிறாங்க? அப்போ தான் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். இயற்கை பற்றிய ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டு அது என்ன விதிமுறைப்படி இந்த இயற்கை இயங்குகிறது, அதே விதிமுறைப்படி நாம் புதுசாக ஒன்றை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடித்து அதன் மூலம் சொகுசாக வாழ்வது, மக்களிடம் விற்பனை செய்து பணத்தை சம்பாதித்து சொகுசாக வாழ்வது. பணத்தை சம்பாதிப்பதற்காகவும் சொகுசாக வாழ்வதற்காகவும் இந்த அறிவியலை நம்ம நுணுக்கமாக அணு அணுவாக கற்றுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால தான் நமக்கு பள்ளிக்கூடம்லாம் தேவைப்படுது. அதை வச்சு நமக்கு இந்த கண்டுபிடிப்பு, லேப்டாப்பு, மொபைல் ஃபோனு, அப்புறம் மின்விசிறி, ஏசி, ஏர் கண்டிஷனு, மின் விளக்குகள், டிவி, மொபைல் ஃபோன், மின்சாதன பொருட்கள், மோட்டார் வாகனங்கள், இப்படி ஏகப்பட்ட கண்டுபிடிப்புகள், ப்ளூடூ ப்ளூடூத்து, இப்படி ஏகப்பட்ட கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்கல்ல. கண்டுபிடிச்சி அதை வியாபாரம் பண்ணி பணத்தை சம்பாதிக்கிறது, அது மூலம் சொகுசான வாழ்க்கையை கட்டமைப்பது. இதற்கு நாம் அறிவியலை இந்த மாதிரி டீட்டெயிலாக படிக்கணும். அப்போ யார் அப்போ வந்து நமக்கு வந்து எனக்கு வந்து இல்லை சரிப்பா ஓகே, எனக்கு வந்து இந்த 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 உலகமே வந்து இயந்திர அறிவியல் உலகமே தேவையில்ல, எனக்கு டிவி தேவையில்ல, மொபைல் தேவையில்ல, நான் காடுகளில் குடிசையில் வாழப்போகிறேன் அப்படின்னா நீ இவ்வளோ டீட்டெயிலாக படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உனக்கு பள்ளிக்கூடமே தேவையில்ல. நீ வாழ்கிற அந்த எளிமையான வாழ்க்கைக்கு உனக்கு பள்ளிக்கூடம் தேவையில்லை. நீ ஆடம்பரமாகவும் சொகுசாகவும் வாழ விரும்பினால் மட்டும்தான் உனக்கு பள்ளிக்கூடங்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், தடித்தடியான புத்தகங்கள், அறிவியல் அறிவியலை வந்து இயற்கை பற்றிய ரகசியங்களை டீட்டெயிலாக படிக்கணும், ரொம்ப விளக்கமாக அணு அணுவாக படிக்கணும்.
சொகுசாக வாழ வாழ்வதற்காகத்தான் நம்ம அணு அணுவாக படிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. ஒரு சொ நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சி ஒரு சொகுசாக வாழ்வதற்காக நம்ம இந்த அறிவியலை வந்து இப்படி அணு அணுவாக டீட்டெயிலாக படிக்க வேண்டிய அவசியம். தடி தடி புத்தகங்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், பல்கலைக்கழகங்கள், தேர்வுகள், பரீட்சை, மார்க்கு, இப்படியெல்லாம் வச்சு இவ்வளோ டீட்டெயிலாக படிக்கிறதுக்கு காரணமே வந்து அதோட விளைவு கடைசியில் சொகுசாக வாழ்வது தான். அதன் மூலம் நிறைய கண்டுபிடிப்புகள், அதன் மூலம் நாம் சொகுசாக வாழ்வது. சரி, ஓகே, எனக்கு இந்த சொகுசான வாழ்க்கையே தேவையில்ல, எனக்கு பேருந்துகள் தேவையில்ல, மின்சாரம் தேவையில்ல, குடிசை போதும், இயற்கை நான் விவசாயம் பண்ண போகிறேன் அப்படின்னா நீ இப்படி படிக்க வேணுங்கிற அவசியமே கிடையாது. ஒட்டுமொத்த மக்களுமே முடிவு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. மனுஷங்க மனுஷங்களே ஒட்டுமொத்தமாக முடிவு பண்ணுறாங்க, எங்களுக்கு வந்து குடிசையே போதும், இந்த மாதிரி பேருந்துகள், மோட்டார் வாகனங்கள், மின்சாரம். ஏன்னா டீட்டெயிலாக போய் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி சொகுசான வாழ்க்கையை ஏற்படுத்தும் போது நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சி இந்த மாதிரி சொகுசான வாழ்க்கைகள்லாம் ஏற்படுத்தும் போது நிறைய ஆபத்துகள், நிறைய அழிவுகள், உண்மையிலே மகிழ்ச்சியாகவே வாழ முடியல, நரகமாக மாறிவிட்டது. அப்போது இதை உணர்ந்துட்டாங்க மக்கள். கண்டிப்பாக இது வந்து இனிமே என்ன தான் கண்டுபிடிச்சாலும், நம்ம எவ்வளோ தான் டீட்டெயிலாக கற்றுக்கிட்டு நம்ம என்ன தான் ஏராளமான கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சாலும் மேலும் மேலும் மனித வாழ்க்கை நரகமாகத்தான் மாறிக்கொண்டிருக்கும். மகிழ்ச்சியாக அது மாறவே மாறாது, சொர்க்கமாக அது மாறவே மாறாது. சொர்க்கமாக வேண்டுமென்றால், மனித வாழ்க்கை சொர்க்கமாக வேண்டுமென்றால், மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால் எளிமையாக வாழ்ந்தால் மட்டும்தான் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நமக்கு நேரம் கிடைக்கும், சொர்க்கத்தில் செலவழிப்பதற்கு நமக்கு நேரம் கிடைக்கும் அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்துட்டாங்க. அப்போது நீங்கள் குடிசையில் வாழ்கிறீங்க, விவசாயம் பண்ண போகிறீங்க, தோட்டத்தில் உங்களுக்கு வந்து வாகனங்கள் தேவையில்லை, மின்சாரம் தேவையில்லை, தொழிற்சாலை தேவையில்லைன்னா நீங்கள் டீட்டெயிலாக படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அப்போவும் அறிவு இருக்கும். ஆனால் அந்த அறிவு எப்படி இருக்கும்? எளிமையான அறிவாக இருக்கும். ரொம்ப இந்த மாதிரி டீட்டெயிலாக அணு அணுவாக அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியெல்லாம் நீ போய் எதையும் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நிறைய டீ இப்போ வந்து ஒரு மருத்துவ மருத்துவர் டீட்டெயிலாக படிக்கிறார். ரொம்ப உடல் உறுப்புகள், அதன் செயல்பாடு எல்லாத்தையும் ரொம்ப டீட்டெயிலாக பெரிய பெரிய புத்தகங்கள், பெரிய ஆசிரியர்கள், பேராசிரியர்கள்லாம் பாடம் நடத்தி அவர் படிக்கிறார். காரணம், அதன் மூலம் நிறைய பணம், அப்புறம் வந்து பணம் சம்பாதிச்சு ஒரு சொகுசான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறக்காக தான். சொகுசான வாழ்க்கையின் நோக்கம்தான் நம்ம இந்த அளவுக்கு அணு அணுவாக ஆராய்ச்சி பண்ணி பயங்கர ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். அதன் பிறகு ஒரு சொகுசான வாழ்க்கை. விஞ்ஞானிகள் விஞ்ஞானிகள் விண்வெளியை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அங்கே கனிமம் இருக்குதா, தனிமம் இந்த தனிமம் இருக்குதா, அங்கே கனிமம் இருக்குதா, நிலவில் வந்து கனிமம் இருக்குதா, தண்ணி இருக்குது, எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அங்கேருந்து இதாக இருக்குது, உண்மையிலே அங்கே நிறைய கனிமம் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துகிட்டு வந்து பூமிக்கு கொண்டு வந்து எப்படி பணமாக மாற்றலாம், அல்லது இங்கேருந்து நிலவுக்கு போகிற போக்குவரத்தை ஏற்படுத்தி ஒரு தடவை போயிட்டு வரணுன்னா இருபது கோடி ரூபா கொடுங்க, இந்த மாதிரி பணம் சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி கடைசியில் அவங்க வந்து பணம் தான் சம்பாதிக்க போகிறாங்க. பணத்துக்காக தான் இவ்வளோ ஆராய்ச்சி.
இவ்வளோ டீட்டெயிலாக ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னா பணத்துக்காக, பணத்தை வச்சு ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற நோக்கம்தான் அந்த அறிவை வந்து இவ்வளோ டீட்டெயிலாக ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிப்பு கண்டு ஆராய்ச்சி பண்ணி பேராசிரியர்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லாமே, பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் எதற்காக உருவாச்சுன்னா அது வந்து மக்கள்னா அறிவை வளர்க்கணும், மூட நம்பிக்கைகளை ஒழிக்கணும் இல்லை, சொகுசாக வாழ வேண்டும், கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிப்புகள் நிறைய கண்டுபிடிச்சி வாழ்க்கையை வந்து சொகுசாக மாற்ற வேண்டும் என்கிற நோக்கம்தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது. அப்போ நீங்கள் வந்து சொகுசாக வாழணுங்கிற எனக்கு ஆசை இல்லைப்பா, நான் இயற்கையோடு இணைஞ்சு வாழணும்னு ஆசைப்பட்றேன், குடிசையில் வாழணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு வந்து விவசாயம் பண்ணாலே போதும் அப்படின்னா உனக்கு நீ பள்ளிக்கூடம்லாம் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, கல்லூரி போகணுங்கிற அவசியம் இல்லை, புத்தகங்களும் உனக்கு தேவையில்லை, பேராசிரியர்களும் ஆசிரியர்களும் உனக்கு தேவையில்லை. ஆனால் உனக்கு தேவை எது? கல்வி அறிவு தேவை, எழுத்தறிவு தேவை, எண்களை பற்றிய அறிவு. ஏன்னா அது வாழ்க்கைக்கு தேவை. அப்போவும் நீ வாழ்ந்துட்டு தான் இருப்ப. நீ வந்து குடிசையில் வாழ்ந்தாலும் சரி, அந்த வாழ்க்கைக்கும் எழுத்து என்பது தேவை, பே மொழி என்பது தேவை, எண்கள் என்பது தேவை. அந்த எளிமையான வாழ்க்கைக்கும் எண்களின் பயன்பாடு தேவை. அப்போ நீ டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அறிவை பிரம்மாண்டம், அறிவு என்பது பிரம்மாண்டத்தை இழந்து எளிமையாக உன்னிடம் மாறிவிடும். உனக்கு எளிமையாக தான் தேவை. ரொம்ப புத்தகங்கள் அணு அணுவா அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. உன் வாழ்க்கைக்கு, உன்னுடைய எளிமையான வாழ்க்கைக்கு அறிவு என்பது எளிமையான அறிவு போதும். ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கைக்கு தான் நமக்கு அறிவு, பிரம்மாண்டமான அறிவு தேவை. ரொம்ப நுணுக்கமான அணு அணுவாக அந்த ரகசியம், இயற்கை பற்றிய ரசங்க ரகசியங்களை நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. சொகுசான வாழ்க்கைக்காகத்தான் இந்த பள்ளிக்கூடங்கள் நமக்கு தேவை. எளிமையான வாழ்க்கை வாழ்வதாக இருந்தால் பள்ளிக்கூடங்கள் தேவையில்லை. அப்போ அந்த எளிமையான வாழ்க்கையில் ஒரு பாதுகாப்பு இருக்குது. அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், சொகுசாக இருக்க முடியாது. ஆனால் சொகுசாக இருக்கலாம். தூங்குற நேரம் தான் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி விழித்திருக்கிற நேரம் எல்லாம் வந்து ஆடல் பாடல் மகிழ்ச்சி ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். தூங்குற நேரம் மட்டும் அதுக்கு தகுந்த போல் அவர்கள் அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கூட அவர்கள் வந்து சொகு சொகுசாக தூங்குவது எப்படி என்பதை அவர்கள் உருவாக்கி கொள்வார்கள். ஒரு குடிசைக்குள்ளே எப்படி சொகுசாக தூங்குறது என்பதை எதிர் என்பதற்கான முயற்சியில் அத்தனை பேருமே ஈடுபடுவார்கள். ஏன்னா அது அத்தனை பேருக்குமான ஒரு பொதுவான பிரச்சனை. அதனால் அதில் அவர்கள் வெற்றி காண்பார்கள். அதனால் எளிமையாகவும் நம்ம சொகுசாக வாழலாம், எளிமையாகவும் சுதந்திரமாக வாழலாம். இந்த மாதிரி ஆடம்பரமாக வாழ்ந்தால் தான் சுதந்திரமாக வாழ முடியும், ஆடம்பரமாக சொகுசாக வாழ்ந்தால் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொய். அது அது வந்து ஆபத்து நிறைந்தது, மகிழ்ச்சியாக வாழ முடியாது. எளிமையாக வாழ்ந்தால் மட்டும்தான் சுதந்திரமாகவும் சொகுசாகவும் வாழ முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதை மக்கள் உணர்ந்து விட்டார்கள். அதனால் இந்த மாதிரி டீட்டெயிலாக ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு பயங்கரமாக அறிவை பிரம்மாண்டப்படுத்துவதற்கும் அறிவு என்பது பிரம்மாண்டமானது என்று கட்டமைப்பதற்கு காரணம் வந்து அதை நிறைய ரொம்ப டீட்டெயிலாக அணு அணுவாக தெரிஞ்சுக்கிட்டு இயற்கை பற்றிய ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலம் நிறைய கண்டுபிடிப்புகளை உருவாக்கி அதன் மூலம் சொகுசாக வாழ்வது, அதுதான் மனிதர்களின் நோக்கமாக இருக்கிறது. பணத்தை சம்பாதிப்பது, சொகுசாக வாழ்வது, இதுதான் நோக்கமாக இருக்கே தவிர அறிவு என்பது எப்போவுமே எளிமையானது தான். எளிமையான அறிவு தான் பாதுகாப்பானது. இந்த மாதிரி பிரம்மாண்டமான அறிவு இருக்குல்ல, அது ஆபத்தானது, அழிவுகளை உள்ளடக்கி அழிவுகளைத்தான் அது தரும். அது ஒரு நாளும் ஆக்கத்தை தராது, மகிழ்ச்சியை தராது.